Guys, நேத்தி வந்து நான் ஒரு கண்டென்ட் பற்றி பேசியிருந்தேன். அதாவது bigg boss season நைனில் பார்வதியோட பிஹேவியர் பற்றி நான் பேசியிருந்தேன். அதில் வந்து சில பேர் வந்து சொல்லியிருக்கிறீங்க, பாருக்கு வந்து நீ பிஆர் ஒர்க் பண்ணுற அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பாருவுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே கிடையாது. நான் சொல்லப்போனால் நான் வந்து ஒரு ஆடியன்ஸ் ஆடியன்ஸாக இந்த ஷோவை நான் ஃபுல்லாக டெய்லியும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒருத்தவங்க மேலே அநீதியாக வைக்கிறாங்க, அதை வந்து எல்லாரும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. அது எப்படின்னு தான் எனக்கு தெரியல. நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்குறேன். நீங்கள் எந்த வீடியோ, அதாவது டே ஒன்னுலேருந்து தொண்ணூறு நாள் வரைக்கும் எந்த வீடியோ வேணாலும் எடுத்துக்கோங்க. அதில் பார்வதி எவ்வளோ நேரம் அதில் வாரா, ஒரு மணி நேரம் வீடியோவே நீங்கள் எடுத்துக்கோங்க. பார்வதி எவ்வளோ நேரம் அந்த ஒரு மணி நேரம் ஷோவில் எத்தனை டைம் வாரா, மற்ற கண்டஸ்டன்ட் எத்தனை டைம் வராங்க, இதை மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு சொல்லுங்கள். இந்த சீசனையும் வனிதா சீசனையும் கம்பேர் பண்ணுங்கள். வனிதா சண்டை போடும், ஆனால் அந்த வீட்டில் வந்து நிறைய வனிதாவையும் தாண்டி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்தது. அதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்தது. இந்த சீசனில் வந்து இந்த பாருங்கிற பொண்ணை, பாரு கம்ருதீன் இவங்க ரெண்டு பேரையும் ஒதுக்கிட்டு இந்த சீசனில் ஒரு பெஸ்ட்டாக அது இருந்ததுப்பா அப்படின்னு நீங்கள் ஒரு மனசாட்சிப்படி நீங்கள் பார்த்ததுல இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இது வந்து என் மனசில் வந்து ஆழமாக பதிஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு இடத்த நீங்கள் சொல்லுங்கள். நானே வந்து ஓப்பனாக மன்னிப்பு கேட்குறேன். உண்மையை சொல்ல போனால் நீங்கள் வந்து பாரு வந்து வெளியில் வந்து ஒரு தப்பான, அதாவது ஒரு அடல்ட்டு கண்டென்ட்டான கொஸ்டின்லாம் கேட்டு தன்னை தானே வந்து ஒரு வேறு மாதிரியாக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு தான் அந்த பொண்ணு இங்கே திரிஞ்சுக்கிட்டு இருந்தது. அதை வந்து நீங்கள் உள்ளே போகிறப்பயே அந்த பொண்ணை வந்து அந்த மாதிரி தான் நீங்கள் கண் கண்ணோட்டத்தோட பார்த்தீங்க. அதே கண்ணோட்டத்தோட தான் லாஸ்ட்டு அந்த பொண்ணு வெளியில் போகிறப்ப நீங்கள் பார்க்குறீங்க. அந்த பொண்ணு இல்லைன்னா இந்த சீசன் ஓடி இருக்கவே ஓடி இருக்காது தெரியுமா? அதை முதல்ல நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு பேசுங்க. பிஆர் ஒர்க்கு பிஆர் ஒர்க்லாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. எனக்கு எந்த சைட்லேருந்தும் பணமே வரல. ஃபஸ்ட்டு என் சப்ஸ்கிரிப்ஷன் பாருங்கள், ஐநூறில் தான் நிற்கிறேன். என் சேனல்லாம் ஒரு பெரிய ரீச்சான சேனலே கிடையாது. நான் அந்த பிக் பாஸை பற்றி இது மூணாவது வீடியோ இதுதான் போடுறேன். நான் டெய்லியும் பிக் பாஸை பற்றி வீடியோவே போடவே மாட்டேன். இது வந்து மூணாவது வீடியோ. பல பேர் வந்து என் வீடியோவுக்கு வந்து சப்போர்ட்டும் பண்ணியிருக்காங்க. ஆமாம் ப்ரோ, நீங்கள் சொல்கிற மாதிரி தான் அது நூறு சதவீதம் வந்து அப்படி தான் இருந்தது. அந்த சாண்ட்ரா பொண்ணை அழுது தான் நடிப்பை ஏற்படுத்தி தான் அந்த ப ரெண்டு பசங்களையும் வெளியில் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆ சாண்ட்ராவோட சப்போர்ட்டர்ஸ்க்கு ஒரு கொஷின் கேட்குறேன். இந்த ஷோவுக்கு வாரீங்க, இந்த ஷோ வந்து ஒரு அடல்ட் ஷோ சரியா? இதில் வந்து எப்படி வேணாலும் பேசுவாங்க. இது வந்து குழந்தைங்க பார்க்குற ஷோவே கிடையாது பேசிக்காக. ஏன்னா அதனால தான் டைமே வந்து உங்களுக்கு ஒம்போதரை பத்து மணிக்கிட்டே வச்சுருக்குறாங்க. அந்த நேரத்தை குழந்தைங்க தூக்கிடுவாங்க, பெரியவங்க தான் பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஷோவை லாஸ்ட்டில் கொண்டு போய் தள்ளி வச்சுருக்காங்க.
இது வந்து சாண்ட்ராவுக்கும் தெரியும், சரியா? இப்போ சாண்ட்ரா கிட்ட சாதாரணமாக கனி போய் பேசுகிறாங்க, திவ்யா போய் பேசுகிறாங்க, விக்கல்ஸ் போய் பேசுகிறாங்க, ஏதாவது ஒரு பாரு போய் பேசுது. ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போ அந்த பொண்ணு ஃபஸ்ட்டு என்னம்மா சொல்லுது? என் குழந்தைய பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, என் குழந்தைய பற்றி நீங்கள் பேசுனீங்க, என் ஃபேமிலியை பற்றி நீங்கள் பேசுனீங்க. இதை தான் அது அழுதுது, சரியா? எல்லாத்துலேயுமே நீங்கள் எடுத்து பாருங்கள், அழுது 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 அந்த வீட்டில் அது உட்காந்துருக்கு. அது என்னத்தை அங்கே உருப்படியாக பண்ணுது அதை நீங்கள் சொல்லுங்கள். பாரு அங்கே என்ன பண்ணலை அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். ஒரு பொண்ணை நீங்கள் தப்பாக பார்க்கறதுனால தான் அந்த பொண்ணு தப்புன்னு அதை ஒரு முத்திரை குத்தி அதே கண்ணோட்டத்திலே நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. எல்லா யூடியூபர்ஸு, இந்த விஜய் டிவி செலிப்ரிட்டி எல்லாருமே வந்து பாரு மேலேயே குத்தம் சொல்கிறாங்க. பாரு தான் காலால் உதைச்சா, பாரு தான் காலால் உதைச்சா அப்படிங்கிறீங்க. நான் வந்து நைட்டு பிக் பாஸு அந்த எபிசோட் வரப்பையும் பார்த்தேன். காலையில் கலர்ஸ் தமிழில் ஒரு எட்டு மணிக்கு என்னமோ போகிறான், அதுலேயும் பார்த்தேன். ஞாயிற்றுக்கிழமை பதினொன்றரை மணிக்கு அதே எபிசோடு வரும், அதையும் நான் பார்த்துட்டேன். மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் கலர்ஸ் தமிழில் ஆறு மணிக்கு மறுபடியும் இதே எபிசோடு வரும், அதையும் பார்த்துட்டேன். நல்லா பாருங்கள், பாரு வந்து ஒரு ஃபோர்ஸாலாம் உதைக்கல. ஃபோர்ஸாக உதைச்சா அந்த பொண்ணு காரை தாண்டி அந்தாண்ட உளுந்துருக்கணும், ஒன்று குப்புற உளுந்துருக்கணும், சரியா? அந்த பொண்ணு விழுறப்ப ரொம்ப ஃபோர்ஸாலாம் விழல, சும்மா ஒரு நார்மலாக கார்லேருந்து கீழே இறங்குறப்ப லைட்டாக கீழே விழுவாங்கள்ல, அந்த லெவலுக்கு தான் விழுந்திருக்கு. அதில் எப்படி ஃபிக்ஸு வரும் நீங்கள் சொல்லுங்கள்? அதில் என்ன அந்த பொண்ணுக்கு அப்படி அதிர்ச்சி வந்தது? இதுக்கு மெயின் காரணமே விக்கல்ஸும் சபரியும் போட்ட எக்ஸ்ட்ரா டாம் ட்ராமா தான். அவங்க எக்ஸ்ட்ரா அதை என்கரேஜ் பண்ணோன்னே சரி இதை வாய்ப்பாக பயன்படுத்திப்போம். ஏன்னா சீசன் ஒன்றில் இந்த ஓவியா சீசனில் இதே மாதிரி ஏதோ ஒரு பொண்ணு, ஜூலியா ஓவியாவான்னு தெரில, யாரோ இது மாதிரி பண்ணி அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கி போய் பரபரப்பாக்குனாங்க. அதை கரெக்டாக மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த சாண்ட்ராவும் இங்கே வந்து அப்படியே நடிக்குது. ஒட்டுமொத்த வீடுமே சாண்ட்ராவுக்கு அப்படியே சப்போர்ட்டாக மாறி லாஸ்ட்டாக பாரு வந்து அந்த வெளியில் அனுப்புகிறாங்க. கேட்டு ஓப்பன் ஆகுது. விக்கல்ஸ்லாம் எவ்வளோ ஒரு திமிரோட கதவு ஓப்பன் ஆகிட்டு போகலாம். இவ்வளோ பேரும் வந்து பார்வை வெளியில் ஆக்குற வெளியில் போகிறப்ப ஒருத்தவங்க கூட அவங்க மனசில் கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் எதுவுமே இல்லை. பாரு போகிறப்ப கூட நான் என் வாழ்க்கையில் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு கேட்குறா. ஒரு மன்னிப்பு கேட்குறப்ப அது எப்படி அதை பார்க்குறப்ப உங்களுக்கு பயமாக இருக்கும். அந்த நேரத்தில் இந்த சாண்ட்ரா பொண்ணு என்ன ஆக்டிங் கொடுக்குது. அப்போ கூடவா உங்களுக்கு வந்து பாரு கெட்டவளாவே தெரியுறா? கெட்டவளாக இருந்தாலும் மன்னிப்பு கேட்குறாள், அது ஒரு பெரிய மனசு தானே. இதை விட உன் புருஷனுக்கும் வினோத்துக்கும் வேற யாரு கூட சண்டை வந்தப்போ பயங்கரமான சண்டை, அந்த வீடே ரெண்டு ரெண்டாக சவுண்டு கெட்டுது. அப்பயும் அழுது ட்ராமா பண்ணில, அப்போ அந்த அதிர்ச்சிக்கெல்லாம் உனக்கு ஃபிக்ஸும் இல்லை. இப்போ லைட்டாக கீழே தள்ளணும்னா உனக்கு ஃபிக்ஸு வந்துட்டு இதை மக்கள் நாங்களும் நம்பணும். சரிப்பா, இவங்களை எல்லாருமே விட்டுடுங்க. பிக் பாஸ் உன்னை எவ்வளோ பெரிய ஆளாக மதித்து உன்னை இத்தனை பேர் பார்க்குறோம்ல, பாரு பொண்ணு லாஸ்ட்டாக அந்த கேட்டுகிட்ட போய் அப்படி கை கட்டிட்டு நிற்கிறா. ஏதாவது ஒரு வாய்ஸ் வருமா, யாராவது வந்து சொல்லுவாங்களா, பாரு நீங்கள் நல்லா விளையாண்டீங்க, உங்கள் வெளி உலக பயணம் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு வாய்ஸ் ஏதாவது கொடுத்தாரா? இந்த தொண்ணூறு நாள்லையுமே ஒவ்வொரு நாளும் எலிமினேஷன் அப்பெல்லாம் மற்றும் பாரு மற்றும் பாரு ஒவ்வொரு இடத்துலையுமே பாருங்கள், பிக் பாஸ் வந்து பாருவை நிறைய இடத்துல அட்ரஸ் பண்ணியிருக்காரு. ஒரு விளையாட்டில் விக்கல்ஸ் மேலே பாரு தண்ணி ஊற்றுவாங்க. பாரு நீங்கள் விக்கல்ஸோட மைக்கை கழட்டிட்டு உங்கள் வே தண்ணியை ஊற்றுங்க அப்படின்னு சொல்லுவார். அதெல்லாம் ஒரு என்கரேஜ் பண்ணார் பாருவுக்கு. இந்த கார் டாஸ்க்லேயுமே பாரு வந்து கம்ருதீனுக்கும் இந்த சைடு சாண்ட்ராவுக்கும் நடுவில் உள்ளே காணா போயிருப்பா. அந்த நேரத்தில் பிக் பாஸே வாயை திறந்து கேட்பார், எங்கே பார்வதியை காணும் அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு பார்வதி நான் உள்ளதான் ஐயா இருக்கிறேன் அப்படின்னு ஓப்பனாக சொல்லுவா. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வாரமுமே பாரு தான் அதிக அளவு கண்டென்ட் கொடுத்த ஒரு பொண்ணு. சரியா? கம்ருதீனை கூட விட்டு தள்ளுங்க. கம்ருதீன் வந்து ஃபைட் பண்ணுவான், ஒரு பைத்தியக்காரனே வச்சுப்போம். அவனுக்கு வந்து பொண்ணுங்கள்ட்ட எப்படி பேசணும்னு தெரியாது, பசங்கள்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது, எல்லார்ட்டையும் தான் பெரிய ஹீரோ அப்படிங்கிற மனசுலேயே நினச்சிக்கிட்டே இருப்பான் அவன். அதுக்கு வந்து இந்த வினோத்தும் போய் சப்போர்ட் பண்ணி முட்டு கொடுத்துட்டு நின்றுட்டு இருப்பான். ஆதிரை பொண்ணு வந்து ஒன்று சொல்லும், ஒருத்தவங்க பாட்டு பாடுறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள வந்து நீங்கள் வந்து ஃபைனல் வரைக்கும் கொண்டு போகிறீங்க, அவனை வின்னர் ஆக்காதீங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஸ்ட்ராங்காக வச்சா. வினோத் அந்த வீட்டில் என்ன பண்ணார்? பாட்டு தான் பண்ணிட்டு இருந்தார். திவாகர் இருந்த வரைக்கும் காமெடி ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தார். திவாகர் போனதுக்கப்புறம் அதுவும் பிடுங்கிட்டாங்க. என்னை கேட்டால் ஒட்டுமொத்த மக்களும் வினோத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க ஏதோ ஒரு விதத்தில். சரியா? அப்போ வினோத்து முதல் இடம் வந்திருக்கணும். ரெண்டாவது இடம் கண்டிப்பாக பாருவாக தான் இருக்கணும். ஏன்னா அந்த வீட்லேயே அதிக கண்டென்ட் கொடுத்தது பாரு தான். நான் பார்த்தப்பயே பாரு வந்து கொச்சைத்தனமான பேச்சும் பேசியிருக்கிறாங்க. கம்ருதீன் அளவுக்கு ரொம்ப கொச்சைத்தனமாலாம் பேசலை. சில இடத்துல மயிறு அப்படின்லாம் சொல்லியிருக்கிறா. நிறைய ரூல்ஸ் எல்லாம் மீறி இருக்கிறா. இதெல்லாம் நானும் வந்து மறைக்கவே இல்லை, இதை நானும் வந்து பார்த்துருக்குறேன். நீங்கள் ஒரு இது யோசிச்சு பாருங்க. சபரி வந்து இந்த பாட்டிலை பிடுங்குறப்ப பாரு கண்ணு அடிபட்டுட்டு அடுத்த செகண்டு பிக் பாஸ் கேட்குறாரு, பாரு are you okay அப்படின்னு கேட்குறாரு. பார்வதி பொண்ணு ஓகே பிக் பாஸ், இது வந்து ஒரு கேம் தானே, நான் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவ்வளோ வீக்கமான கண்ணோடையும் அவள் அந்த இதில் வீட்டில் வந்து ட்ராவல் பண்ணுறா. இதே சாண்ட்ரா அந்த இடத்துல இருந்தால் என்ன ரகலை பண்ணியிருப்பா? ஆ? அவன் புருஷன் போனப்பயே அவ்வளோ ரகலை பண்ணான். அந்த கண்ணு மட்டும் போயிருந்ததுன்னு வச்சுங்களேன், சாண்ட்ரா அந்த வீட்டையே ரெண்டு ரெண்டாக ஆக்கியிருப்பா.
இதுக்கு முன்னாடி சீசனில் ஒரு கேரளா பொண்ணு இருந்தது, இந்த ஏதோ ஒரு துவையலை வச்சு ஏதோ ஒரு பாப்புலரானது ஜுஜு ஜுஜு ஜு அப்படிலாம் சொல்லுவோம்ல, அந்த பொண்ணு பேர் எனக்கு தெரியல. அந்த பொண்ணு கூட எவ்வளவோ பரவாயில்லப்பா, கேரளா பொண்ணாக இருந்தாலும் சூப்பராக விளையாண்டுது. ஆனால் இது இருக்குது பாருங்க, இது சரியான ஃப்ராடு, ஃப்ராடு, பக்கா ஃப்ராடு. இதை எப்படி தான் நீங்கள் வந்து தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்கிறது எனக்கு தெரியல. சில பேர் சொல்கிறீங்கன்னா உங்கள் வீட்டு பொண்ணுக்கு வந்தால் அது வலியாக தெரியும், உங்கள் வீட்டு பொண்ணுக்கு இந்த மாதிரி நடந்தால் நீ இப்படி பேசுவியா அப்படிலாம் சொல்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் நான் சொல்லி புரிய வைக்க முடியாதுப்பா. உங்கள் வீட்டு பொண்ணே நீங்கள் தலையில் தூக்கி வச்சு ஆடுங்க, எங்கள் வீட்டு பொண்ணாக பார்க்குற பார்வை நாங்கள் வந்து தலையில் தூக்கி வச்சு ஆடுறோம்.
நிறைய மேலே தப்பு இருக்குது
அவள் நிறைய அடல்ட்டு சம்மந்தமான பேட் வேர்ட் யூஸ் பண்ணியிருக்கா, தப்பாக நிறைய இடத்துல பண்ணியிருக்கிறா, எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறோம்.
நானுமே அதை அக்செப்ட் பேட்
ஷோவாக பாருங்கள், கேமாக பாருங்கள்.
ஓடி வாடின்னு அப்போல்லாம்.
அவள் தான் நிறைய இடத்துல நிறைய தன்னோட உழைப்பை வந்து கொட்டியிருக்கிறா. அவளோட உழைப்பை இந்த சாண்ட்ரா பொண்ணு ஒரே ஒரு அழுக, ஒரே ஒரு ட்ராமா, இதை வச்சு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பி மோசமாக அவளோட வாழ்க்கையை விளையாண்டுருக்கா. இதுக்கு பிக் பாஸும்.